ஹாய், அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம வீடியோக்குள்ளே என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, சூப்பரான ஒரு evening snacks தான் செய்ய போகிறோம். குழந்தைங்க ஸ்நாக்ஸ் கேட்டாங்கன்னா உடனே செஞ்சு கொடுத்துர்லாம். நம்ம வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு தான் ரொம்ப ஈஸியாக செய்ய போகிறோம். வேறு எதுவுமே தேவையில்லை, வீட்டில் இருக்கிற பொருளே போதும். வாங்க, இதுக்கு என்ன தேவை, எப்படி செய்கிறோங்கிறத இப்போ இந்த வீடியோக்குள்ளே பார்க்கலாம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ இந்த ஸ்நாக்ஸ் செய்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா நான் கோதுமை மாவு தான் எடுத்துருக்கிறேன். இந்த மெஷரிங் கப்பால் பார்த்தீங்கன்னா 2 கப் அளவுக்கு நான் வீட்டில் அரைச்ச கோதுமை மாவு தான் எடுத்திருக்கேன். நீங்கள் வீட்டில் அரைச்சது, கடை மாவு எதை வேணுமாலும் எடுத்துங்க. இப்போ அதுக்கு பார்த்தீங்கன்னா அரை கப் அளவுக்கு நான் இட்லி மாவு இல்லை தோசை மாவு எதை வேணுமாலும் எடுத்துங்க. இப்போ கூடவே பார்த்தீங்கன்னா ஒரு 1/4 கப் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கலாம். இப்போ உப்பு பார்த்தீங்கன்னா தேவையான அளவு சேர்த்துக்கலாம். கூடவே பார்த்தீங்கன்னா ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். மஞ்சள் தூள் வந்து நான் கலருக்காக தான் சேர்த்துக்கிறேன். தேவைப்பட்டால் சேர்த்துங்க, இல்லைன்னா தேவையில்லை. தயிரும் பார்த்தீங்கன்னா அந்த சாஃப்ட்னஸ்க்காக தான் சேர்க்குறேன். இப்போ இது எல்லாத்தையுமே சேர்த்து நம்ம நல்லாவே கலந்து கொடுத்துக்கலாம். இப்போ கலந்து கொடுத்துட்டு கூடவே பார்த்தீங்கன்னா நான் வந்து வெந்நீர் தான் எடுத்துருக்கிறேன். வெந்நீர் சூடு பண்ணி எடுத்துங்க. இப்போ வெந்நீர் எடுத்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி இந்த மாவை பிசைஞ்சு எடுத்துக்கலாம். ஒரே டைமாக வெந்நீரை ஊற்றிடாதீங்க, கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நீங்கள் நல்லா விஸ்கு வச்சு நல்லா கலந்து எடுத்துங்க. கை வச்சிடாதீங்க, சூடாக இருக்கும். விஸ்கு இல்லை அப்படின்னாக்கா நீங்கள் நல்லா கரண்டியை வச்சு கூட நல்லா கலந்து கொடுங்க. இந்த மாவை நல்லா கரைச்சி எடுத்துகிட்டு நான் இப்போ உங்களுக்கு காட்டுறேன் எப்படி இருக்குங்கிறதும். பாருங்கள், இந்த அளவுக்கு மாவை நல்லா கரைச்சி எடுத்தாச்சு. அதாவது கட்டி இல்லாமல் நல்லா கரைச்சி எடுத்துங்க. மாவு வந்து ரொம்பவும் திக்னஸாகவும் இருக்கக்கூடாது, ரொம்பவும் தண்ணியாகவும் இருக்கக்கூடாது. ஓரளவுக்கு மீடியமாக நல்லா கரைச்சி எடுத்துங்க. இப்போ இந்த மாவு பார்த்திங்கன்னா நான் ஒரு அரை மணி நேரத்துக்கு மூடி போட்டு மூடி வச்சிட்றேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா இந்த மாவு நல்லா ஊறி வரும்போது இன்னும் கொஞ்சம் நல்லா சாஃப்ட்னஸ் கிடைக்கும். அதனால் ஒரு அரை மணி நேரம் கழித்து இந்த மாவை பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. இப்போ அரை மணி நேரம் ஆகிடுச்சு, பார்ப்போம் இந்த மாவு எப்படி இருக்குன்னு. இப்போ பார்த்தீங்கன்னா மாவு நல்லா ஊறி வந்துருச்சு. இப்போ இது கூடவே பார்த்தீங்கன்னா ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு நான் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். ரீஃபைண்ட் ஆயில் இல்லை நீங்கள் கடலெண்ணெய் எது வேணுமாலும் சேர்த்துங்க. இப்போ கூடவே பார்த்தீங்கன்னா 2 பல்லாரி, ஒரு சின்ன இஞ்சி துண்டு எடுத்து பொடிசாக நறுக்கி இப்போ சேர்த்துக்கிறேன். இப்போ அது கூடவே பார்த்தீங்கன்னா கொத்தமல்லி தழை கொஞ்சம், ஒரு 4 பச்சை மிளகாய் பொடிசாக நறுக்கி சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக கருவேப்பிலை. நீங்கள் பச்சை மிளகாய் காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துங்க, குழந்தைங்களுக்கு கொடுக்கறதுனால. இப்போ இது எல்லாத்தையும் ஒன்றா நம்ம நல்லா சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். இது நல்லா எல்லாத்தையும் ஒன்றா நல்லா கலந்து எடுத்துகிட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன். இப்போ வெங்காயம் எல்லாம் சேர்த்த பிறகு நம்ம மாவை நல்லா கலந்தாச்சு. இப்போ கலந்த பிறகு பார்த்திங்கன்னா மாவோட கெட்டித்தன்மை வந்து இந்த அளவுக்கு இருக்கணும். ரொம்பவும் தண்ணி இல்லாமல் ரொம்பவும் கெட்டி இல்லாமல் இந்த அளவுக்கு இருக்கணும். அப்போ தான் எண்ணெயில் போடும்போது கரெக்டாக இருக்கும். இப்போ எண்ணெயும் பார்த்திங்கன்னா நான் நல்லா சூடேறிடுச்சு. இப்போ சூடேறின பிறகு அடுப்பை மீடியமாக வச்சுட்டு நம்ம ஒன்று ஒன்றா கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு எடுத்துக்கலாம். உங்களுக்கு எந்த சைஸுக்கு வேணுமோ அந்த சைஸுக்கு போட்டு எடுத்துங்க. ரொம்பவும் பெருசாக போடாமல் ஓரளவுக்கு சின்ன சைஸாகவே போட்டோம்னாலே கரெக்டாக இருக்கும் போட்டு எடுக்கும்போது. போட்ட கையோடு பரட்டி விடாமல் கொஞ்சம் அடியில் வெந்த பிறகு அது எல்லாம் அப்படியே ஒன்று சேர்ந்த மாதிரி இருக்கும். நீங்கள் அப்படியே எடுத்து விட்டிங்கன்னா தனித்தனியாக வந்துடும். இப்போ நம்ம பரட்டி விட்டுக்கலாம் எல்லாத்தையும்.
அடுப்பு மட்டும் ஹையில் வைக்காமல் மீடியமாகவே வச்சு போட்டு எடுத்துங்க. அப்போ தான் அது கரெக்டான உள்ளேலாம் நல்லா வெந்து வரும். பாருங்கள், இப்படி பரட்டி பரட்டி போட்டு நல்லா வேக வச்சு எடுத்துங்க. ரொம்ப தீயை கொடுத்துட்டோம்னா ஒரு மாதிரியாக கரிஞ்ச மாதிரி மேலே சீக்கிரமாக வெந்த மாதிரி இருக்கும், உள்ளே மாவு அப்படியே இருக்கும் வேகாமல். பாருங்கள், எவ்வளோ சூப்பராக நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ நம்ம எடுத்துக்கலாம் இதை. இந்தமாரி நம்ம வீட்டில் இருக்கிற பொருளே வச்சு குழந்தைங்களுக்கு ஈஸியாக ஸ்நாக்ஸ் செஞ்சு கொடுத்துர்லாம். ரொம்பவும் விரும்பி சாப்பிடுவாங்க. டேஸ்ட்டும் பார்த்திங்கன்னா செம்ம சூப்பராக இருக்கும். இதேமாரி மீதம் இருக்கிற மாவையும் நம்ம எல்லாத்தையும் இதேமாரி போட்டு எடுத்துக்கலாம். பாருங்கள், சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. நம்ம வீட்டில் இருக்கிற மாவை வச்சு நம்ம ஈஸியாக ஒரு ஸ்நாக்ஸ் செஞ்சிட்டோம். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள் எப்படி இருக்குங்கிறது. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சூப்பரான ஒரு ஸ்நாக்ஸ் ரெடி பண்ணியாச்சு. இந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குங்கிறது எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். பாய்.